கோழி வளர்க்குறது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவன் என்ன கோழி வளர்த்துறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருனாலையும் இதை வளர்த்த முடியாதுங்க.
ம்.
அதுவும் லைனேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருனாலையும் கொண்டு வர முடியாதுங்க. இப்போ நானே இருக்கேன் அப்படின்னாலும் நானே அந்த லைனேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப வருடம் ஆயிடுச்சுங்க.
ம்.
இதுதான் நம்மக்கிட்ட எல்லார் லைன்லேயும் seval விடை எல்லாமே இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு முக்கியமான அப்படின்னா கந்தப்பு கவுண்டர்னு சொல்லிட்டுங்க.
Okay okay.
கந்தப்பு கவுண்டர் ஐயா. ஆமாம், அந்த காலத்துலேருந்தே அவர் கொஞ்சம் லெஜண்டுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோழியில.
அந்த ம்.
இப்போ எல்லாருமே ஃபேன்சியாக தான் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கஸ்டமர் ஆகட்டும், இல்லை ஒரு வீடியோ பார்க்குறவங்களாகட்டும், இல்லை வேறவங்க பொட்டை கேட்குறவங்களாகட்டும், எல்லாமே அட்வான்ஸில் விளையாடுமா, இல்லை அட்வான்ஸில் வந்துட்டு ஒரு 6 அடி மேலே பறக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ம். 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 கண்டிப்பா. ம். ம்.
அப்படிங்கும்போது நம்ம எல்லா லைனும் வச்சுருக்கோங்க. நம்ம ஃபார்மில் சளி இருக்கோ இல்லையோ, வீக்லி 2 டேஸ் பார்த்தீங்கன்னா மெரி குயின், மெரி ஃப்ளெக்ஸ், டெட்ராசைக்ளின் பவுட்ரு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோங்க.
ம். Okay okay. Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ். பொதுவாக பண்ணைகளை பற்றி நிறைய வீடியோ பார்த்துட்டே வந்துட்டே இருக்கிறோம். அதுவும் புதிய தலைமுறை பண்ணையாளர் பற்றி நம்ம சேனலில் ஒரு சீரீஸாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 2வில் Thiru Nakkeran அவர்களுடைய பண்ணையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி இனவழி கோழிகளை ஒரு லைனேஜ் பிடிச்சி வளர்த்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே பார்க்கலாம். seval வளர்ப்பு மட்டும் இல்லாமல் மல்யுத்தத்தில் சிறப்பாக விளையாண்டுட்டு தமிழ்நாடு லெவலில் ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரை பற்றியும் இந்த பண்ணையை பற்றியும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்குங்க.
சரிங்க பாய். இப்போ நம்ம farm எங்கே இருக்குங்க?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் பவானிக்கு பக்கத்தில் ஆப்புக்குடலுங்க.
erode ஓகே, ஆப்பு இல்லைங்க.
ஆமாம்,
இப்போது கோழி வளர்ப்பு seval வளர்ப்பு தாண்டி பிரதர் நம்ம பர்சனலாக என்ன பண்ணுறோம்? நக்கீரன்கிறவர் இந்த farm இவ்வளோ 9th இன்ட்ரெஸ்ட்டாக வச்சு வளர்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
நான் இப்போ என்னோட ப்ரொஃபஷனல் ஜாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேங்க.
Okay okay
ஈரோட்டில் வந்து erode இந்து கல்வி நிலைய ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேங்க.
okay okay
இது வந்துட்டு என்னோட ஹாபி, அதனால் நான் பண்ணிட்டுருக்கேங்க.
okay okay super super. அது மட்டும் இல்லாமல் இந்த வெஸ்லிங்ல நமக்கு ஆர்வம் தனியாக இருக்குன்னு சொன்னாங்க பிரதர், அது எப்படி பிரதர்?
ஆமாங்க, ரெஸ்லிங்கு இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தாங்க இருக்கேங்க.
ஓகே,
நான் தமிழ்நாட்டுக்காக ஒரு 5 டைம் விளையாடி இருக்குங்க.
5 times Tamil team வந்து.
ஆமாங்க, தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு டீமில் விளையாடிருக்கேங்க.
Super super.
அப்புறம் அது இல்லாமல் ஃபார்ம் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் அதை நான் வச்சுருக்கேங்க. படிவம் 2ன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாப்க்குலாம் எலிஜிபிளான ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேங்க.
Okay okay okay. Oh super super brother. இப்போ மல்யுத்தம் அந்த கேம்ல நம்ம இருக்கோம் பிரதர்.
ஆமாங்க,
இதில் நம்ம என்னென்ன கேட்டகரியில விளையாண்டுருக்கோம்?
அதாவது நம்ம வந்து 57 கிலோ எடைப்பிரிவில் விளையாடிக்கிறோங்க.
சரிங்க,
erode மாவட்டத்தில் முதல் பரிசுங்க, தங்கப்பதக்கங்க.
Super super.
கடந்த ஒரு 3 வருடங்களாக அதை கடந்து 57 கிலோ எடைப்பிரிவில் தங்கப்பதக்கங்க.
எவ்வளோ நாளாக பிரதர் இந்த ஃபீல்டில், அதாவது நம்ம ஒரு பெருவிடை ஒரு விளையாட்டு சேவல்களை வளர்த்தணும் அப்படின்னு வரும்போது நம்ம எவ்வளோ காலமாக இதுக்குள்ளே இருக்கிறோங்க?
நம்ம அதை பார்த்தீங்கன்னா நம்ம 9th படிக்கையிலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க.
ஸ்கூல்ல இருந்து.
நம்ம ஸ்கூல்லேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தாங்க.
Okay okay okay.
எப்படின்னா நம்ம அப்பா லைன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா ஆல்ரெடி முன்னாடியே வச்சுருந்தாருங்க.
ம் ம்.
ஆனால் இந்த அளவுக்கு ஃபேன்சியாக பறக்கிற அளவுக்குலாம் வச்சிருக்கல. ஒரு நார்மலாக ஒரு 4 ஃபீட் அந்த மாதிரி விளையாடக்கூடிய சேவல்களை வச்சுருந்தாருங்க.
Okay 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 okay.
அதுக்கப்புறம் நம்ம அப்பையிலேருந்து ஃபேமிலியில் இருக்கும்போது 9th படிக்கிறதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க இப்போ வரைக்கும்.
ம். சரிங்க பிரதர். இப்போ நம்ம ஃபார்மில் இருக்கிற கோழிகளாக இருக்கட்டும் சேவல்களாக இருக்கட்டும் பொதுவாக ஒரு சுமாராக எவ்வளோ குவான்டிட்டியில் இருக்கும்?
தாய் பொட்டைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 தாய் பொட்டைகள் இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம இடத்துல இருந்தே ப்ரீட் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வந்து நம்ம ஃபார்மில் ப்ரீட் பண்ணி வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு 20 தோட்டம் பிடிச்சி வச்சுருக்குங்க.
ம். 20 தோட்டம்.
20 தோட்டம் இருக்குங்க. அங்கே போய் தாய் பொட்டைகளும் குஞ்சுகளையும் விட்டுருங்க.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் பட்டா வந்து க்ரோத் ஆகி வரும்போது அங்கேருந்து பட்டாவை மட்டும் நம்ம ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ம்.
சேல் பண்ணுற ஸ்டேஜில் வரதில்.
ஓகே ஓகே. அப்படி விடும்போது நமக்கு அந்த லைனேஜுங்கிறத மெயின்டைன் பண்ண முடியும், கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ, நம்ம இப்போ வந்து ஒரு தோட்டத்தில் கொண்டு போய் விடுறோம்னா நமக்கு எந்த ஒரு பொட்டை வேணுமோ அந்த பொட்டையிலேருந்து லைன் மட்டும் தான் நம்ம கொண்டு போய் விடுவோங்க.
ம் ம்
மற்ற இங்கே வெளியிலேருந்து எடுக்கிறது.
ம்.
அதனால் லைனேஜ் வந்து மாறாதுங்க, அதே மாதிரியே தான் இருக்குங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் ஒரு ஃபார்மில் கொண்டு போய் விடுறீங்க அப்படின்னா எத்தனை பொட்டை எத்தனை சேவல்கள் விடுவீங்க?
மினிமம் ஒரு 3 பொட்டை ஒரு seval விடுவோங்க.
ஒரு seval விடுவீங்க.
ஆமாங்க
சரிங்க. இப்போ பெருவிடைன்னு எடுத்துட்டா நம்ம கரெக்டாக இந்த கேமுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லைனேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த மாதிரி லைனேஜ் ஃபார்ம் பண்ணிட்டு வரோங்க?
ஆமாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்மக்கிட்ட எல்லா லைன்லேயும் seval விடை எல்லாமே இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு முக்கியமான அப்படின்னா கந்தப்பு கன்றுன்னு சொல்லிட்டுங்க.
ஓகே ஓகே. ம்.
கந்தப்பு கன்று ஐயா.
கந்தப்ப கவுண்டர் நம்ம முனியப்பன் கோயில் அந்த ஏரியாவில் இருக்கிற அவரு.
ஆமாங்க, அவர் தான். ஆமாம், அவர் தாங்க.
Okay okay
இப்போ நம்ம ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருங்க.
okay, super super.
அவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம அப்பாலாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் seval வாங்குறது.
ம்.
அந்த மாதிரி அவங்களோட போய் தான் அவங்க லைனேஜ் நம்ம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி.
அவர் அந்த காலத்துல இருந்தே அந்த லைன்.
ஆமாம், அந்த காலத்துலேருந்தே அவர் கொஞ்சம் லெஜண்டுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோழியில்.
ம். Okay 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 okay.
எப்போவுமே அவர் வீட்டில் வந்து seval விடை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. ஃபேவரட் அவரோட கலர்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை வந்து அதிகமாக அவர் வச்சுருப்பாருங்க அவர்கிட்ட.
ம் ம். வெள்ளை.
ஆமாங்க, வெள்ளை அதிகமாக வச்சுருப்பாருங்க.
Super super. ஓகே.
அவரை பார்த்து தான் இந்த seval மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்துங்க.
ம்.
நம்ம வந்து அவர் பொட்டை தான் இப்போ மேக்ஸிமம் நம்ம கிட்ட வந்து ஃபேவரட்டாக இருக்கிறதுங்க.
ஐயா கந்தப்ப கவுண்டர் ஐயாவோட லைனேஜ் நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆமாங்க.
அவரது மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோமா இல்லை எப்படிங்க?
இல்லைங்க, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகமாக இருக்கிறது அவருதுங்க.
ம்.
மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா மீதி எல்லா லைனில் இருக்கிற சேவலும் நம்மகிட்ட இருக்குங்க.
Okay okay
விடையாகட்டும், ஒரு நல்லா நேம் சொல்கிற ஒருத்தரோட seval விடையெல்லாம் நம்மகிட்ட இருக்குங்க.
okay okay, super. இப்போ அந்த லைன்ல வரும்போது நம்ம மேக்சிமம் நம்ம ஒரு seval எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ கேஜி வரைக்கும் அதோடைய வெயிட் அதிகப்படியாக வளர்த்தலாம் நம்ம வருதுங்க?
ஒரு 4 to 5 kg வரைக்குங்க.
5 kg வரைக்கும்.
ஆமாங்க.
நம்மகிட்ட இப்போ கலருன்னு பார்க்கும்போது எந்தெந்த கலர் வெரைட்டியில் சேவல்கள் இருக்குங்கிறது?
எப்படி சொல்கிறதுங்க, நம்மக்கிட்ட வெள்ளை இருக்குங்க.
ஓகே.
வெள்ளையில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சுள்ளி, வெள்ளை சுள்ளிம்பாங்க, வெள்ளை சுள்ளி இருக்குங்க.
சொல்லு. ஓகே
மயில், மயில் வள்ளுவர், பூதி, கருப்பு, செங்கருப்பு, காகம், அந்த மாதிரி எல்லா லைன்லையும் இருக்குங்க.
ஓகே. இல்லை, நமக்கு பிடிச்ச ஸ்பெசிஃபிக்காக இந்த கலர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஃபார்மில் இருக்கிற எந்த சேவலை சொல்லுவீங்க?
அதாவது ஒரு 2 நேரம் பிடிக்குங்க. வெள்ளை பிடிக்குங்க, அடுத்தது கருப்பு பிடிக்குங்க.
ஓகே ஓகே. ஒயிட்டு கருப்பு
ஆமாம், இது ரெண்டுமே கொஞ்சம் நம்மகிட்ட நல்லா விளையாடக்கூடிய ஒரு சேவலுங்க.
சேவல்கள்.
ஆமாங்க
ஓகே பிரதர். பெருவிடைகள் பார்த்தீங்கன்னா chicks லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க பிரதர். இப்போ நம்ம விடைகளுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ் கிடைக்குது, அதுலேருந்து குஞ்சுகள் கிடைக்குது?
ஆமாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா வச்சுக்கோங்க, இப்போ எல்லாரும் மாதிரி நம்ம வந்து செப்பரேட்டாக ப்ரீடிங் ரூம் அதெல்லாம் போட்டுலாம் நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ம்.
நம்ம வந்து எந்த seval வேணுமோ எந்த விடை வேணுமோ அதை நம்ம வந்து இயற்கையாகவே விட்டுருவோங்க.
ஓகே ஓகே.
அந்த seval அந்த இடத்துல வந்து கட்டி வச்சுட்டு மீதியெல்லாம் விடையெல்லாம் வந்து இயற்கையாகவே விட்டுருவோங்க.
சரி சரி. ம்.
அதுலேருந்து வர்றது அது ஒரு முட்டு விட்டாலும் 10 முட்டு விட்டாலும் நம்ம இன்குபேட்டர்லாம் கிடையாதுங்க.
ஓகே.
டேரெக்டாக வந்து அடக்காத்து கோழி குஞ்சு பொரிக்கிறது மட்டும்தான்.
ம்.
அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுங்க. அப்படியே 3 மாதம் நம்ம வந்து ஓன் தீவனம் கொடுத்துங்க, நம்மளே பார்த்து அதை அப்படியே கொண்டு போய் தோட்டத்தில் விடுறதான்.
ம். ஓகே ஓகே.
அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் வரதா, எல்லாமே இயற்கையாக மேயறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போ நீங்கள் இந்த தோட்டத்தில் கொண்டு போய் விடுறோம், நம்ம 20 தோட்டம் பிடிச்சி வச்சிருக்கோம், கொண்டு போய் விடுறோங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் அதை கொண்டு போகும்போது எவ்வளோ நாட்கள் நம்மகிட்டயே அந்த chicks இருக்கும்?
அதாவது ஒரு chicks வந்து இப்போ அடையிலேருந்து வெளியே வருது அப்படின்னா 3 months நம்மகிட்டே தான் இருக்குங்க. முதல் ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீடு, அதாவது எப்படி சொல்கிறது, கோழி தீனி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே. ம். ம். Okay okay.
அதுக்கப்புறம் குஞ்சு வந்து கொஞ்சம் உருவம் வந்ததுக்கப்புறம் கம்பு ராகி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து 2 மாதத்துக்கு தீவனமாக கொடுக்குறோங்க.
ம். ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இயற்கை தீவனம் தாங்க. நம்ம கொண்டு போய் தோட்டத்தில் விடுறது தான், அங்கே மேய்ஞ்சு வர்றதாங்க. இயற்கை பச்சை புழு எல்லாமே திங்கிற இயற்கை தீவனம் மட்டும்தாங்க.
ம். முன்னாடி நம்ம இந்த chicks பார்த்தோம் பாரு, ஹாஃப் கேஜி வர வரைக்குமே நம்ம அந்த ரிங்கில் வச்சுருக்கிறோம்.
ஆமாங்க.
அவ்வளோ தூரம் நம்ம வச்சிருக்கணும் பிரதர், எப்படி பிரதர்?
ஆமாங்க. ஒரு chicks வந்து 3 months அப்படிங்கும்போது ஹாஃப் கேஜி எபோ வந்துருங்க.
ம். எப்போ வந்துடும்.
ஆமாங்க.
அப்படி வளர்த்துறதுனால நம்ம வெயிட்டும் கெயின் ஆகிக்கும், நம்ம குஞ்சுகள்லாம் கொஞ்சம் காப்பாற்றலாம் கண்டிக்கலாம்.
அதாவது குஞ்சுகள் எல்லாமே இப்போ 3 months நம்மகிட்டே இருக்கும்போது ஒரு குஞ்சுகள் வந்து கீறிக்கிட்டு இருந்தோம், ஒரு காக்காக்கிட்டு இருந்தோம், இயற்கை சீற்றத்துலேருந்து தவிர்த்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நம்ம போய் ஒரு தோட்டத்தில் விடும்போது அவங்களுக்கு வந்து சிரமம் கம்மியாக இருக்கும், குஞ்சுக்கு வந்து டக்குன்னு பெருசாக ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே. ம். Okay okay. இப்போ நம்ம chicks விட்டுட்டோம் தோட்டத்தில், அதுக்கப்புறம் அங்கே ரெடி ஆனதுக்கப்புறம் பட்டாவா நம்ம எப்போ எடுத்துகிட்டு வருவோம் பிரதர்?
அதாவது ஒரு 8 மந்த்துங்க.
Okay okay.
அங்கே வந்துட்டு அந்த பட்டா வந்து ரெடியாகி ஒரு 8 month அடுத்த விடை அணைய போகிறதாவோ இல்லை ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்க போகிற ஸ்டேஜில் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து கட்டுதார போட ஆரம்பிப்போம்.
ம். Okay okay.
அது விளையாட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்குங்க.
சொல்லப்போனால் இப்போ நீங்கள் நம்மகிட்டே ஒரு 3 மாதம் இருக்குன்னா அவங்ககிட்ட ஒரு 4 to 5 மாதம் வரைக்கும் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க, 5 மாதம் இருக்குங்க அவங்கக்கிட்ட.
Okay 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 brother. இப்போ 8 மாசத்துல பட்டாக்கள் அப்படி எடுத்துட்டு வரும்போது நம்மகிட்ட என்னென்ன மாதிரியான பட்டாக்கள் இருக்குங்க? இப்போ ரீசெண்டாக வந்து ஃபேமஸாக இருக்கு, அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அட்வான்ஸாக நிறையா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஃபேன்சியாக இருக்கு, திடமா அந்த விளையாட்டு திறன் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பிரதர். நம்மகிட்ட எந்த மாதிரி சேவல்கள் வச்சிருக்கிறோம்?
இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஃபேன்சியாக தான் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கஸ்டமர் ஆகட்டும், இல்லை ஒரு வீடியோ பார்க்குறவங்களாகட்டும், இல்லை வேறவங்க பொட்டை கேட்குறவங்களாகட்டும், எல்லாமே அட்வான்ஸில் விளையாடுமா, இல்லை அட்வான்ஸில் வந்துட்டு ஒரு 6 அடி மேலே பறக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ம் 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 ம். கண்டிப்பா. ம் ம்.
அப்படிங்கும்போது நம்ம எல்லா லைனும் வச்சுருக்கோங்க.
கண்டிப்பா.
அட்வான்ஸில் வர்றதும் இருக்குங்க. நல்லா திடத்துல வந்துட்டு நல்லா கால் போட்டு ஒரு 6 அடி பறந்து விளையாடக்கூடிய seval அந்த மாதிரி எல்லா லைனும் நம்ம வச்சுருக்கோங்க.
ம் ம். இப்போ இன்னொன்று பிரதர், இந்த சேவல்கள்லேயே முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஒன்று கலருன்னு சொல்கிறாங்க, இன்னொன்று அதனுடைய கால் நிறம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ எல்லாருமே எப்படின்னா ஒரு கட்டுறவங்க அது எல்லாத்தையுமே பார்க்கத்தான் செய்வாங்க. கலர் ஆகட்டும், கால் நகமாகட்டும், கண்ணாகட்டும், koli வந்துட்டு பச்சை கடிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுறவங்க எல்லாருமே பார்க்கத்தான் செய்வாங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே
அதனால் அது வேணுங்கண்ணா, கண்டிப்பாக வேணுங்க.
கண்டிப்பாக வேணும். இப்போ பட்டாக்கள் வரும்போது நம்ம அதுக்கு எந்த மாதிரி தீவனங்கள் கொடுக்குறோம்?
அதாவது இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம பிடிச்சிட்டு வரோம் அப்படிங்கும்போது அந்த பட்டாக்கு வந்து இங்கே வந்து கம்பு கொடுக்குறோங்க.
ம்.
காலையில் வந்து நிலக்கடலை போடுவோங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் கருவாடு, அப்புறம் நீச்சல், அதாவது அது அது விளையாடுறதுக்கான எல்லா ஒரு இதையும் நாங்கள் ரெடி பண்ணிடுவோங்க.
ம் ம். ரெடி பண்ண எவ்வளோ நாள் அந்த மாதிரி நம்ம பண்ணணும் பிரதர்?
ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மாதம் நாங்கள் ரெடி பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் சேலுக்கு வீடியோ போடுறதாகட்டும், இல்லை பார்ட்டிகளை வந்து வர சொல்கிறதாகட்டும், எல்லாமே ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் ஒரு பட்டாவை கொண்டு வந்து நம்ம ஃபார்மில் வச்சு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் அது சேல் ஸ்டார்ட் ஆகுங்க.
ம் ம் ம். ஓகே பிரதர், கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கோம் பிரதர்.
ஆமாங்க,
இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம ஃபார்மில் அந்த மாதிரி நோய் தாக்கல் வந்திருக்கா?
கரெக்டு தாங்க.
வந்தாலும் நாம் எப்படி அதை மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்கோம்?
அதாவது ஒரு நோய் தாக்குதல் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஜீரண கோளாறுலேருந்து ஆரம்பிக்குங்க. ஒரு சேவலாகட்டும், ஒரு சின்ன குஞ்சாகட்டும், ஒரு ஜீரண கோளாறுலேருந்து ஆரம்பிக்கும்.
ஜீரணம். ம்
அப்படி இல்லை அப்படின்னா கிளைமேட் மாறதுனால பனி, மழை, வெயில் இது மூணும் மாறும்போது நமக்கு வந்துட்டு நோய் தாக்குதல் வரும்.
ம் ம் ம். கண்டிப்பாக.
நம்ம வந்து முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக அதுக்கு வந்து மெடிசன் எல்லாம் கொடுத்துட்டு வரும்போது இதுலேருந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தலாங்க.
ம். ஓகே பிரதர், இப்போ வந்து பனிக்காலத்துலேருந்து வெயில் காலம் வரப்போகுது.
ஆமாங்க,
இப்போ எந்த மாதிரி நோய்கள் வந்து அஃபெக்ட் ஆகும் நம்ம கோழிகளை?
அதிகபட்சம் சளி.
சளி தான் இந்த கிளைமேட்டுக்கு வரும்.
ஆமாங்க, சளி தான் வருங்க.
சரிங்க பிரதர், அந்த சளிக்கு நம்ம எப்படி மெடிசன் கொடுக்கறது இருக்கணும்?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் சளி இருக்கோ இல்லையோ, வீக்லி 2 டேஸ் பார்த்தீங்கன்னா மெரி குயின், மெரி ஃப்ளெக்ஸ், டெட்ராசைக்ளின் பவுட்ரு, டெட்ராசைக்ளின் பவுட்ரு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோங்க.
ம் ம். ஓகே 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 ஓகே.
அப்படிங்கும்போது இதுலேருந்து கொஞ்சம் தடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி கோழிகளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ம் ம்.
அப்போ நோயிலேருந்து கொஞ்சம் தடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே. இயற்கை முறையில் நம்ம ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன ஃபீடு நம்ம கொடுக்கணும் பிரதர்?
ப்ரோ, நம்ம இயற்கை முறையில் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம குஞ்சுகள் எல்லாமே இயற்கை முறையில் தான் தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்கேன்.
ம்.
அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம வந்து செப்பரேட்டாக எந்த ஃபீடும் கொடுக்க தேவையில்ல.
ஓகே. ம்
மேக்ஸிமம் கருவாடு அதிகமாக போகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த சளியிலேருந்து தடுக்கிறது கருவாடு அதிகமாக கொடுத்துட்ருக்கோங்க.
கருவாடு.
அப்புறம் கம்பு, அப்புறம் சோளம், ராகி எல்லாம் கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே ஓகே.
அதனால் நம்ம வந்து அதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க.
கொடுக்குறது.
தோட்டத்தில் மேயறதுனால அதுவே இயற்கையாக புழுவெல்லாம் அங்கேயே எடுத்துக்கிறதுனால நம்ம எதுவும் ஸ்பெஷலாக கொடுக்கறது இல்லைங்க.
ஓகே ஓகே. இருக்கிறனால. ஓகே ஓகே. தயார் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டாலும் அதே உணவு தான் கொடுக்கணும்.
ஆமாம், இங்கே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதிகபட்சம் இதில் ஏட்டாவது வந்து நிலக்கடலை நம்ம வந்து கொடுப்போங்க.
நிலக்கடலை, சோளம்.
நிலக்கடலை, சோளம், சுண்டல் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கேங்க விளையாடக்கூடிய ஒரு சேவல்களுக்கு.
ம். புரத உணவு எவ்வளோ கொடுக்குறோமோ அது அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க,
பிரதர், இப்போ இந்த 15 வருஷமாகவே இந்த ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது உங்கள் பார்வையில் எப்படி இருக்கு? ஒரு ஈஸியாக இருக்கா, இல்லை ரொம்ப கஷ்டமான தொழிலா அல்லது வளர்ப்பு முறையா? அதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
எப்படி சொல்கிறேன்னா, கோழி வளர்க்குறது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவன் என்ன கோழி வளர்த்துறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருனாலையும் இதை வளர்த்த முடியாதுங்க.
ம். கண்டிப்பாக.
அதுவும் லைனேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருனாலையும் கொண்டு வர முடியாதுங்க. இப்போ நானே இருக்கேன் அப்படின்னாலும் நானே அந்த லைனேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப வருடம் ஆயிடுச்சுங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க.
ரொம்ப ஒரு ஓகே ஓகே.
அப்படிங்கும்போது இப்போ எல்லாம் ஈஸியாக கேட்டுறாங்க, எனக்கு seval கொடுங்க, விடை கொடுங்க அப்படின்னு.
ம் ம்
அப்படி அவங்க வாங்கிட்டு போய் ப்ரீட் பண்ணாலும் நம்ம எதிர்பார்க்குற விளையாட்டு விளையாடுமான்னு சொல்ல முடியாதுங்க.
ம். சொல்ல முடியாது.
யாருனாலையும் சொல்ல முடியாதுங்க. அது கொண்டு வரத்துக்கு தான் 2 வருஷம் 3 வருஷம் வீணாகிறதுங்க.
ஓகே. வீணாகுது. இப்போ நம்ம இவ்வளோ எஃபெக்ட் பண்ணி தெளிவான ஒரு லைனேஜ் வச்சுட்டு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பெட்டைகளை வச்சுட்டு ஒரு லைனேஜ் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
பழைய லைன் சொல்லப்போனால் பழைய லைன் ஐயனோட லைனேஜுக்கு கொஞ்சம் வந்துட்டு இருக்குங்க. விற்பனை அப்படிங்கும்போது நம்மகிட்ட எந்த ரேஞ்சுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
அதாவது ஒரு பட்டா அப்படிங்கும்போது அது வந்து 20 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குங்க.
ம்.
20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க.
Okay okay.
இதுவே விளையாட்டை பொறுத்த அதனுடைய விலை மாறுங்க. இதுவே நம்மகிட்ட ஸ்பெசிஃபிக்காக பொட்டைக்கு வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு திடத்துல இருக்கிறத ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேங்க.
ம். ஓகே. 50 ரூபா வரைக்கும் போகுதுங்க.
ஆமாங்க, கொடுத்துருக்கேங்க.
இன்னொன்று நம்ம எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் இது கேட்டிருக்காங்க. பெட்டை வேணும், பெட்டை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம ஃபார்மில் பெட்டை கோழிகள் அவைலபிளாக இருக்குங்களா?
அதாவது பெட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க. ஒரு நண்பர் வட்டாரத்தில் ரொம்ப பழக்கமானவங்க அப்படிங்கும்போது கொடுத்துட்ருக்கேங்க.
ம். Okay okay.
மற்றபடி தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு பர்சன் கால் பண்ணி எனக்கு விடை வேணும் அப்படின்னா அவங்களுக்கு தரது இல்லைங்க.
ம்.
ஏன்னா நம்மளும் ஒரு லைனை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரிங்க பிரதர். பெட்டை கோழிகளும் கொடுக்கல, சிக்ஸாக அவைலபிளாக இருக்குங்களா?
இல்லைங்க, சிக்ஸும் நம்ம கொடுக்குறது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு சிக்ஸுமே நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்து வர ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம சிக்ஸ்லேயே கொடுக்கணும்னு நமக்கு தோணாதுங்க.
அதுவுமே கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி சரிங்க பிரதர். சரிங்க பிரதர். எந்தெந்த ஏரியாவுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டு பண்ண முடியுங்க?
அதாவது லோக்கலில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்குறேங்க. இப்போ வெளி மாநிலத்துக்கும் நம்ம வந்து ட்ரெயின் மூலமாக அனுப்பிட்டு இருக்கோங்க.
சரிங்க,
வெளி மாநிலத்துக்கு எல்லா மாநிலத்துக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம மங்களூரு அந்த மாதிரி ஏரியாக்கெலாம் அனுப்பிட்டு.
மங்களூரு, டாடா நகர், பாலசூர் எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகே ஓகே ஓகே. சரி. இப்போ இனிஷியலாக எடுத்தோடனே அந்த லைனேஜ் நம்ம கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
உங்களுக்கே ஒரு 2 வருஷம் ஆச்சு அந்த அந்த நுணுக்கங்களுக்கு தெரியறக்கே 2 வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
உண்மையில சொல்ல போனா அந்த லைனேஜுங்கிற மேட்ரு இருக்குதுங்களா எப்படிங்க?
அது எப்படி சொல்கிறது, லைனேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க.
கண்டிப்பா இருக்கு.
இப்போ வந்து கந்தப்ப கவுண்டர் ஆகட்டும் அவர் லைனேஜ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ஆரம்பத்துலேருந்து வச்சுருந்தாருங்க.
ம்.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தம்பி அண்ணா, இப்போ இந்த சைடு சேலம் சைடு போனீங்கன்னா தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே. தலைவர் இருக்காரு.
அவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்து அவங்க வந்து ஒரு கோழி உருவாக்கி இந்த கோழிக்கு போட்டால் இந்த seval போட்டால் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு லைனேஜ் கொண்டு வந்ததுங்காட்டி தான் இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்தோங்க.
ஓகே. ம். ம்.
அதை வந்து ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிக்க கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 வருஷம் ஆயிருங்க.
ஓகே ஓகே. ஓ சரி.
ஒரு சேவலையும் ஒரு விடையும் நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 2 பிளட்டும் சூட் ஆகி இங்கே விளையாடுற பொறுத்து தான் அது சூட் ஆச்சா இல்லையா நமக்கு தெரியறதுக்கு சாலிடாக 1 இயர் ஆயிருங்க.
ம். Okay okay.
அதனால லைனேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. லைனேஜ் சூட் ஆனால் மட்டும்தான் இங்கே வந்து நம்ம விளையாடுற விஷயத்த பார்க்க முடியுங்க ஒரு seval கிட்ட.
ம். கண்டிப்பாக பிரதர், இப்போ ஒரு ஆரம்ப கட்ட பண்ணையாளர் ஒருத்தர் உள்ள வர்றாரு, நல்லாவே ஆர்வம் இருக்கு.
ஆமாங்க.
எவ்வளோ தாய் கோழிகள் சேவல்ல இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் பிரதர்?
அதாவது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது பணத்தை நோக்கமாக வச்சு ஆரம்பித்தா முடியாதுங்க.
ம் ம்
நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்.
ஒரு நல்ல ஒரு லைனேஜ் சேவலும் ஒரு நல்ல லைனேஜ் விடையும் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
அப்படி இல்லை கொஞ்சம் இட வசதி இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 2 பொட்டை வச்சுக்கலாங்க.
ம் ம் ம்.
ஒரு 2 பொட்டை அதிகபட்சம் ஒரு 3 பொட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay okay.
அப்படிங்கும்போது அந்த லைனில் வர சேவலும் விடையும் வந்து இங்கே விளையாட போகும்போது தான் அந்த லைன் வந்து சூட் ஆச்சா என்னன்னு தெரியும்.
ம் ம்.
அப்படிங்கும்போது இதனுடைய பணம் வந்து வரது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வர ஆரம்பிக்குங்க.
2 years.
ஆமாங்க. அதனால் நம்ம பணத்தை நோக்கமாக வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுங்க இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும்.
Okay okay.
Super super.
ஒரு ஆர்வத்தில் மட்டுமே ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் நம்ம இதில் வந்து கொஞ்சமாவது சக்ஸஸ் ஆகிற ஒரு ஸ்டேஜுக்காவது போக முடியுங்க.
ம். Okay okay. நம்ம ஒரு யங்ஸ்டர், அதுவும் மேரேஜ் ஆகாத ஒரு யங்ஸ்டர்.
ஆமாம் ஆமாங்க
நான் அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஏரியாவில் இந்த காலகட்டத்தில் ஒரு seval வளர்ப்பு அப்படின்னா அது வேற கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
ஆமாங்க. எப்படி பார்க்குறேன்னா இதுவும் ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி, இதுவும் ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு தாங்க.
கண்டிப்பாக.
ஒரு விளையாடக்கூடிய ஒரு விஷயங்கள் தான்.
ம்.
எப்படி சொல்கிறேன்னா இது வந்து ஒரு பிடிச்ச விஷயமா தான் பார்க்குறேங்க.
Okay, super.
மற்றவங்க வந்து ஒரு ஆடு வச்சிருக்கிறவங்க, ஒரு மாடு வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி இந்த கோழி வளர்ப்பும் ஒரு ஒரு நல்ல ஒரு தொழில் தான்.
ம். என்னதான் ஜல்லிக்கட்டு பாரம்பரிய விளையாட்டு மாதிரி நம்ம seval கலையும் சொன்னீங்க. என்னதான் இருக்கட்டும், நீங்கள் ஒர்க் போகிறீங்க, அது வர இன்கம் ஓகே. இந்த சேவலில் ஃபீல்டில் இருக்கீங்க, இதில் வரக்கூடிய வருமானங்கிறது எப்படி இருக்கு பிரதர்?
அதான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், ஒரு 2 இயர்ஸ் நமக்கு இது நம்ம இதுக்காக வந்து நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது நம்மளை நினைக்கிறத விட ஒரு அதிகமான ஒரு இன்கம் இதில் வருங்க.
ம். ஓகே. இதில்
அது வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவன் என்ன விளையாடக்கூடிய seval வச்சுருக்கான், இவன் சும்மா seval வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க வெளியிலேருந்து பார்க்க.
ம். ம்.
ஆனால் நம்ம இந்த ஃபீல்டுலேயே இருக்கும்போது நம்ம நினைக்கிறத விட அதிகமான ஒரு இன்கம் வருதுங்க, வந்துட்டு தான் இருக்குங்க இப்போ வரைக்கும்.
கண்டிப்பாக. ம்.
இது இன்னும் இதில் நம்ம வந்து இன்னும் இன்டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா நான் ஒர்க் போகிற அமௌண்ட்டை விட இந்த அமௌண்ட் அதிகமாக தான் வருதுங்க.
சொல்லுங்க. ம்.
ஆனால் பார்க்குறவங்களுக்கு வந்து அது தப்பாக தெரியுது, நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க.
ம். தப்பா தெரியும், சொல்ல முடியாது.
நம்ம என்ன பண்ண முடியும்?
Okay okay brother. Okay brother, இவ்வளோ நேரம் நம்ம நேயர்களுக்கு நம்மளுடைய ஃபார்முடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெளிவாக சொன்னீங்க.
ஆமாம் ப்ரோ.
உங்களை காண்டாக்ட் பண்ணணும், ஏதாவது சேவல்கள் வேணும் அப்படின்னா எந்த மாதிரி நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜ் இருக்குங்க, erode Nakkeran சேவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
Super.
இன்ஸ்டாலையுமே erode Nakkeran சேவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேஜ் இருக்குங்க.
Okay okay.
வாட்ஸ்அப்பில் குரூப் இருக்குங்க. அது இல்லாமல் நான் கான்டாக்ட் நம்பரும் இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் கொடுத்து வச்சிருக்கேங்க, யூடியூப்லேயும் கொடுத்துருக்கேங்க.
ம்.
இருந்தாலும் இப்போ ஒரு டைம் நான் சொல்கிறேங்க, 9345687780 இந்த நம்பர் தான் என்னோட பர்சனல் நம்பருங்க.
Okay okay
இது கூப்பிட்டா எப்போ வேணாலும் நான் எடுத்து என்ன டீட்டெயில் வேணாலும் சொல்லுவாங்க எல்லாருக்கும்.
okay okay, super brother. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராமில் erode Nakkeran சேவல்ஸ்னு அவரோட பேஜிலே இருக்கும். முடிஞ்சால் டெஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். பேஜில் என்னென்ன சேவல்கள் அவர் வச்சிருக்கிறாரு, நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விளையாட்டுகள் வீடியோக்களும் அதில் நிறையவே இருக்கும். நம்ம சேனலில் போட முடியல, யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால அதை நம்ம கொண்டு வர முடியல அந்த வீடியோஸ்லாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த இன்ஸ்டாகிராம் லிங்க் எனக்கு கீழே கொடுக்குறேன், அதுலேயும் பாருங்கள். ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி பிரதர்.
ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ.